தமிழ்நாட்டில் இருபத்தேழு பேர் உட்பட நாடு முழுவதும் ஒரே நாளில் ஐநூற்றி எழுபத்தோரு பேருக்கு கொரோனா தொற்று ஏற்பட்டுள்ளது. கடந்த சில நாட்களாக இந்தியாவில் கொரோனா பரவல் அதிகரித்து வருகிறது. அந்த வகையில் நேற்றைய நிலவரப்படி நாடு முழுவதும் ஒரே நாளில் ஐநூற்றி எழுபத்தோரு பேருக்கு கொரோனா பாதிக்கப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இதில் அதிகபட்சமாக கேரளாவில் ஒரே நாளில் இருநூற்றி இருபத்தி ஏழு பேருக்கு கொரோனா பரவிய நிலையில் மொத்தமாக ஆயிரத்து நூற்று நாற்பத்தி ஏழு பேர் அந்த மாநிலத்தில் தொற்று பாதிப்பிற்கு ஆளாகி சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதேபோன்று தமிழ்நாட்டில் ஒரே நாளில் இருபத்தி ஏழு பேருக்கு தொற்று பரவிய நிலையில் நூற்று நாற்பத்தி எட்டு பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேற்கு வங்கத்தில் ஒரே நாளில் ஐம்பத்து ஒன்பது பேருக்கும், டெல்லியில் ஐம்பத்தி ஆறு பேருக்கும், மகாராஷ்டிராவில் நாற்பது பேருக்கும் கொரோனா இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நாடு முழுவதும் இரண்டாயிரத்து எழுநூற்று பத்து பேர் கொரோனாவால் பாதிக்கப்பட்டிருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு பேருக்கு கொரோனா பாதிப்பு இருப்பதாக கூறிய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன், வீரியமில்லாத தொற்று என்பதால் மக்கள் அச்சப்பட தேவையில்லை என்று கூறினார். சென்னை ஓமந்தூரார் அரசினர் வளாகத்தில் உள்ள தமிழ்நாடு அரசின் பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனையில் கருவின் தன்மையை அறியும் தொழில்நுட்ப முறைகள் குறித்த திறன் மேம்பாட்டு பயிற்சி மையத்தை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தமிழ்நாட்டில் எவ்வளவு பேருக்கு கொரோனா பாதிப்பு உள்ளது என்று விளக்கம் அளித்தார்.
இங்கே நேற்றுக்கு முப்பத்தி எட்டு, தமிழ்நாட்டிலே முப்பத்தி எட்டு பேருக்கு இப்ப ஆய்வு, அதாவது தனியார் மருத்துவமனைகளுக்கு போனா எந்த மருத்துவத்துக்கு போனாலும் இந்த பரிசோதனைகளின் போது ஒரு பேக்கேஜ் இருக்கு. அந்த பேக்கேஜில் பரிசோதனை பண்ணும்போது கொரோனா பேக்கேஜே வந்துருது. அது கொரோனா அந்த பரிசோதனையில அது தெரியுது, அது கொரோனான்னு சொல்றாங்க. அதனால எந்த பெரிய பாதிப்பும் இல்லை.
தொடர்ந்து பேசிய அவர், வீரியமில்லாத கொரோனா பரவுவதால் பொதுமக்கள் அச்சப்பட தேவையில்லை என்று கூறினார். அதே சமயம் இணை நோய் உள்ளவர்கள் பொது இடங்களுக்கு செல்லும் போது முகக்கவசம் அணிய வேண்டும் என்றும் மா
பெற்று வருகிற அந்த எந்த விதமான வைரஸா இருந்தாலும் அது வந்து பெரிய அளவிலான பாதிப்பை ஏற்படுத்துவதில்லை. ஒரு ரெண்டு மூன்று நாள் சளி, காய்ச்சல், இருமல் இந்த மாதிரியான உபாதைகளோடு அது முடிந்து விடுகிறது. இதனால யாரும் பெரிய அளவில் பதற்றப்பட வேண்டியதே இல்லை. ஆனாலும் நேற்றைக்கு ஒன்றிய அரசாங்கத்தின் சார்பில் ஒன்றிய மக்கள் நல்வாழ்வுத்துறையின் செயலாளர் எல்லா மாநிலங்களுக்கும் ஒரு சர்க்குலர் அனுப்புறாங்க. இந்த சர்க்குலர் ஜெனரலா அனுப்புற ஒன்று தான். அதுல என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, இந்த நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருப்பவர்கள், அவங்களுக்கே தெரியும், இந்த சிறுநீரக பாதிப்பு, நுரையீரல் பாதிப்பு, இந்த மாதிரி பெரிய அளவிலான பாதிப்புகளை எதிர்கொண்டு இருப்பவர்கள், வயது மூத்தவர்கள், இவங்க பொது இடத்துக்கு போறப்ப மாஸ்க் போட்டுக்கிறதுங்கிறது, முகமு முகக்கவசம் அணிந்து கொள்வது நல்லது என்கின்ற வகையிலான அறிவுறுத்தல். இது இதுக்காக சொன்னதில்லை, ஏற்கனவேவும் கூட இருக்கு.
கொரோனா குறித்து எந்த நாட்டிலும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்படவில்லை என்று கூறிய அமைச்சர் மா சுப்பிரமணியன், தேவையற்ற வதந்திகளை பரப்ப வேண்டாம் என்றும் எச்சரித்தார்.
முழுக்கமே இருக்கு. யாரும் எங்கேயும் எந்த விதிமுறைகளையும் பெருசா எடுத்துட்டு போறதில்லை. இது மாதிரி இது வந்துட்டா மூச்சு திணறல் அதிகமாயிரும், அவங்க பெட்டு கிடைக்காம அங்க அவஸ்தைப்படுறாங்க. இந்த மாதிரியான வதந்திகளை யாரும் தயவு செஞ்சு, அதாவது வதந்தி தான் பெரிய நோய். அந்த வதந்திகளை கிளப்பாம இருக்கிறது ரொம்ப நல்லது.
தமிழ்நாட்டில் முப்பத்தைந்து பேர் டெங்குவால் பாதிக்கப்பட்டிருப்பதாக கூறிய அவர், கடந்த ஆறு மாதங்களில் ஆறு பேர் உயிரிழந்து விட்டதாக தெரிவித்தார். தமிழ்நாட்டில் டெங்கு கட்டுக்குள் இருப்பதாகவும் அமைச்சர் மா சுப்பிரமணியன் விளக்கமளித்தார்.